சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே. கந்தனென்றென்று துணி நாடும் கண்டு கொண்டன்பிட்டிரிவேனோ தந்தியின் கொம்பை உணர்வோனே சங்கரன் வங்கில் சிவைபாலா செந்திலங்கண்டு கதிவேலா தென்பரங்குன்றில் பெருமாளே. நீலங்கொள் மேகத்தி மகிமீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மாள் கொண்ட பேதிக்குள் மனநாரும் மாத்தங்கு தாரை தந்தருள்வாயே வேல் கண்டு வேலை பண்டிரிவோனி வீரங்கொள் சூரக்கும் குலகாலம் நாளந்த வேதத்தின் பொருளோனி நான் என்று மாட்டட்டும் பெருமாளே. நீலங்கொள் மேகத்தின் மகிமீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மாழ்கொண்ட பேதிக்குள் மனநாரும் மாதங்கு தாரை தந்தருள்வாயே வேல் கொண்டு வேலை பண்டிரிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகால நாளந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மாட்டட்டும் பெருமாளே. விரல் மாறனைய மலர்வாரி சிந்த மிகவாணி வெண்டி வெயில் காயே மிதவாடை வந்து தழல் போல ஒன்றவினை மாது தந்தம் வசி கூற குரவான குன்றில் உரி பேதி கொண்ட கொடிதான துன்பமயல் தீர கொடிமாலை எந்தன் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்து இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்சல் வடிவேலறிந்த அதிதீரா அறிவாளறிந்தும் இரு தாளிறைஞ்சும் அடியாரிறைஞ்ச களைவோனே அழகான செம்மன் மயில் மேலமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே குறை தீர வந்து குறுகாயோ. அபகார நிந்தை பட்டுடலாய் அறியாத வஞ்சரை குறியாதே உபதேச மந்திர பொருளாலே முனி நான் நினைந்தருள் பெறுவேனோ இவமாமுகந்தன கிளையோனி இமவான் மடந்தை உத்தமிபால ஜெபமாலை தந்த சத்குருநாத திருவாவினன்குடி பெருமாளே. நினைத்ததெத்தனையில் தவறாமல் நிலைத்த புத்திதனை பிரியாமல் கனத்த தத்துவமுத்தறியாமல் கதித்த நித்திய சித்தருள்வாயே மனித தத்தமக்கு எளியோனே மதித்த முத்தமிழ் பெரியோனே செனித்த புத்திரர் சிறியோனே திருத்தணிப்பதியில் பெருமாளே. இருமலு ரோகமுயலகன்பாத மெருகுணனாசிவிடமேனி விரிவு விடாத தலைவலி சோகை எழுகலமாலை ஓடி இருமலு ரோகமுயலகன்பாத மெருகுணனாசிவிடமேனி விரிவு விடாத தலைவலி சோகை எழுகலமாலை வெயோடி வெறுவயிரீலை எரி குலை சூளை பெருபடி வேறு முழ நோய்கள் பிறவிகள் தோறும் எனி நடியாத படியுனதாள்கள் அருள்வாயி வரும் ஒரு கோடி அசுரபதாதி மடிய அநேக இசிபாடி வருமொரு கால வகிரவராட பரிசுர வேலை விடுவோனே. தரி நிழல் மீதில் உரை மிகிலூழி தரி திருமாதின் மணவாளா சலமிலை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. வசனமிகு வேற்றி மறவாதி மனது துய ஆற்றில் உழலாதி இசை பை சடாட்சரமதாலே இயபர சௌபாக்கியம் அருள்வாயே பசுபதி சிவாக்கியம் உணபோனி பழனி மலை வீட்டருளும் வேலா அசுரர்களை வாட்டி மிக வாழ அமர சிறை மீட்ட பெருமாளே.
அகரமுமாயி அதிபனுமாயி அதிகமுமாயி அகமாயி அயனனவாயி அரியனவாயி அரணனவாயி அவமேலாய் இகரமுமாகி எவைகளுமாயி இனிமையுமாகி வருவோனே. இரு நிலமீதில் நீயனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாயி மருமும் வராரி மகிழ்கை கூறும்படி போனே. மனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கமு காமமுடையோனே. செக்ககன கேகு தகு டிமி தோதி டிமியன ஆடு மயிலோனே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசைமேவு பெருமாளே.